ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசியில் நாம் வந்துட்டு தினமும் பார்க்குற ராசியில் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடியது தாங்க இந்த துலாம் ராசி. சித்திரை, சுவாதி, விசாகம்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியதாக காணப்படுது. இந்த துலாம் ராசி அப்படின்னு பார்த்தா பஞ்ச பூதங்களில் காற்றை குறிப்பதாக இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தலாம். துலாம் ராசிக்காரங்களோட ஒரு சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த சூழ்நிலையிலுமே சரிங்க, அவங்க எடுத்த காரியத்தை முடிக்காமல் பின்வாங்கவே மாட்டாங்க. அது யார் சொன்னாலும் சரி, கட்டாயம் எடுத்த செயலில் பின்வாங்கவே மாட்டாங்க. அதில் எப்படி வெற்றி அடையணுங்கிற மாதிரியான குறிக்கோளோட அந்த ஒரு வேலையை செய்வாங்க. துலாம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே அனைவருமே பெருமைப்படும்படி நடந்துக்குவாங்க. அதாவது அவங்கள புகழ்ந்து பேசுகிறபடி தான் அவங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும். அதனால் இவங்க தலக்கணம் பிடிச்சவங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. அதெல்லாம் இல்லைங்க. தலக்கணம் அப்படிங்கிறது கட்டாயம் இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. காதல், அன்பு, பாசம்னு எல்லோர்த்தையுமே எல்லோருக்கிட்டையும் சமமாக, அதாவது நம்ம எப்படி தராசில் ஒரு பொருளை எடை பார்ப்போமோ அது போல் அனைவருமே சமமாக பார்க்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்கிட்ட நம்ப முடியாத நற்குணங்கள் நிறைய இருக்குங்க. இவங்க வந்துட்டு அனைத்து இடத்துலையுமே அவங்களோட வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களோட நண்பர்கள் இருந்தாலும் சரிங்க, உறவினர்கள் இருந்தாலும் சரி, யாரையுமே விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அனைவரிடமே ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட ரெண்டு பேருக்கும் சமமான நீதி இவங்க சொல்லுவாங்க. ஒரு பக்கம் வந்து சாதகமாகவும் ஒரு பக்கம் பாதகமாகவும் இவங்களோட நீதி இருக்கவே இருக்காது. ரெண்டு பேருக்கும் சரியான தீர்ப்பு தான் இவங்கக்கிட்ட எப்பவுமே இருக்கும். இதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இவங்கள ரொம்பவும் பிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நாம் வந்துட்டு ஒரு கருத்தை இவங்கக்கிட்ட சொன்னால் அந்த கருத்தில் எவ்வளோ சரியான விஷயம் இருக்குது, எவ்வளவு தவறான விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே துல்லியமாக எடுத்து காட்டக்கூடியவங்களாக திகழ்வாங்க. ஒரு சூழ்நிலை நிலவுதுன்னா அதை சட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல் அந்த இடத்துல இருக்கிற செயல்களை செய்யக்கூடிய சிறந்தான ஒரு ஆற்றல் இவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவங்க வந்துட்டு அவங்களுக்கு நெருக்கமானவங்க தவறான பாதையில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வெறுத்து ஒதுக்கிடலாம் மாட்டாங்க. நீ இப்படி தப்பாக பண்ணுற, இதனால நீ எனக்கு வேணாம், நீ என்னோடய ஃப்ரெண்டு இல்லை, அந்த மாதிரி வெறுத்து ஒதுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி அதை எடுத்து சொல்லி அவங்கள நல்ல வழியில் நடத்தி செல்லக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இதனாலேயே இவங்களுக்கு நண்பர்கள் பட்டாளம் அப்படிங்கிறது பெருசாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையை எப்போவுமே மகிழ்ச்சிகரமானதாகவும் ரொம்ப ரசனையுடன் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ லீவ்லாம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கொண்டாடுறதுல அதிக நேரம் செலவிடக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இவங்க இருக்கிற இடத்தை வந்துட்டு ரொம்பவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வைத்து கொள்ள விரும்புவாங்க. இவங்க கிட்ட நகைச்சுவை தன்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. பேசி கலகலப்பாக அந்த இடத்துல இருப்பாங்க. இருக்கக்கூடியவங்களோட பார்வை எல்லாமே இவங்க மேலே இருக்கிற மாதிரியான செயல் தாங்க இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலக நீங்கள் தொடர்ந்து முருகன் வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் முருகனது அருள் உங்களுக்கு நல்லதாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைச்சி உங்களது வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் தீர்ந்து இன்பம் பிறக்கும். தொடர்ந்து நாம் இந்த ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசியில் உள்ள சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தைரிய வீரியத்துடன் திட்டங்கள் தீட்டி செயல்படுவதில் வல்லவராக திகழும் உங்களுக்கு இந்த மாதம் லாபாதிபதியான சூரியன் தொழில் வியாபாரத்தில் இருந்த அனைத்து தடைகளையும் விலக்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் விலகி இன்பம் பிறக்கும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். வேலை இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு எப்படா வேலை கிடைக்கும், நாம் எப்போ நம்ம படித்த படிப்புக்கு வேலைக்கு போக போகிறோம்னு சொல்லி நிறைய இடத்துல அப்ளை பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு பிடித்தமான வேலை உங்களது வீடு தேடி வருங்க. உங்கள் மேலும் வந்துட்டு பணியாளர்களுக்கு எல்லாமே இது வரைக்கும் அலுவலகத்தில் ஒரு சில பிரச்சனையெல்லாம் வந்திருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர போகிறோன்னு மனக்கவலையில் நிறைய ஆழ்ந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரும் சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு எல்லாமே விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றமும் பதவி உயர்வுமே கிடைக்குங்க. குரு பார்வை உரைய தன குடும்பஸ்தானத்திலையும் சுகஸ்தானத்தில் உண்டாகிறதுனால சுப செலவு அதிகரிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விற்க முடியாமல் இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்த இடம் உங்களுக்கு கூடிய விரைவில் விற்பனையாகும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கும் யோகம் அமையுங்க. நிம்மதியான உறக்கமும் சந்தோஷமும் உங்களது வாழ்வில் ஏற்படும். இனிமே உங்களது குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், நெருக்கடிகள் விலகி ஆனந்தம் உண்டாகும். பண வரவில் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் விலகி உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். இந்த காலகட்டத்தில் உங்களது வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க உங்களை அனுசரித்து செல்வாங்க. அப்படி செல்றது ரொம்பவும் நல்லது. உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாய் அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு செயலையுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்பவும் அவசியமாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா வந்துட்டு தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால எல்லாரையுமே நம்ம நம்ப முடியாது இந்த காலகட்டத்தில். ஏன்னா இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி நம்ம வந்திருப்போம். இப்போ வாய்ப்புகள் எல்லாம் சரியாக அமையும் போது அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்வது நம்மளோட திறமை அப்படின்னே சொல்லலாம். அதனால அனைத்து விஷயத்திலுமே எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்பவும் உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது.
அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்தபடியே வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அது போல் உங்களுக்கு வாழ தெரியும் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, யோகக்காரகனான உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. லாபாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறாரு. இதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகிடும். தெரிந்த எதிரி தெரியாத எதிரின்னு சொல்லிட்டு அவங்களோட தொல்லைகள் அனைத்துமே நீங்கும். ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருந்தாலும் உங்களது செயல்கள் திறம்பட செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்லதாக அமையும் அனைத்து விஷயமே. மேலும் உடல்நிலையில் சிறிய முன்னேற்றம் இருக்குங்க. இது வரைக்கும் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே உங்களது உடல்நிலையை தேரும். மருத்துவ செலவு குறைந்து உங்களுக்கு உடல்நிலையும் சிறப்பாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி சந்தோஷமான நிலை உங்களுக்கு ஏற்படும். அடுத்து நாம் விசாகம் 1 மற்றும் 2 3ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கான பலன் பார்க்கலாம். சகல அதிர்ஷ்டத்தோட வாழும் உங்களுக்கு ஆடி மாதம் உங்களது முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலன்களை கொடுக்கறதுக்காக வருது அப்படின்னு சொல்லலாம். ராகு, சூரியன், குருன்னு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை தரும் பார்வையாகவே அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நடக்குமா நடக்காதா நினச்ச காரியங்கள் சிறப்பாக உங்களுக்கு நடந்து முடியுங்க. அரசு வழி முயற்சி உங்களுக்கு எளிதில் பலன் கொடுக்கும் வகையில் அமையும். சட்ட சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துடுங்க சீக்கிரமாக. அரசியல்வாதிகள் மூலம் உங்களது முயற்சி உங்களுக்கான லாபத்தில் முடியும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் இல்லை, எப்படி நம்மளை தொழிலை விரிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான மன வருத்தம் இது வரைக்கும் உங்களை ரொம்ப ஆட்டி வச்சிருக்கோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர்ந்து உங்களது தொழில் சிறப்பாக அமையுங்க. வம்பு வழக்குகளில் கூட உங்களுக்கு சாதகம் கிடைக்கும். மேலும் மேலை நாட்டு தொடர்பு லாபம் உண்டாகும் வாய்ப்பு தரும். விற்பனை அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உயர்ந்து காணப்படுங்க. எதிர்பார்த்த பண வருமானம் வந்து சேரும். உங்களோட முதலீடு அப்படிங்கிறது லாபம் தரும் வகையில் அமையும். மேலும் நீங்கள் இப்போ செஞ்சுட்டு வர தொழிலில் கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறது அவசியங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியுமே நல்லா ஆலோசனை செஞ்சுட்டு செய்யுங்க. உங்களது தொழில் கூட்டாளிகள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் உங்களது பணியாளர்கள் கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கணும். இதன் மூலம் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருப்பம் நிறைவேறும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்தும் விலகும். உங்களோட குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்குங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சிக்கிறவங்களோட விருப்பம் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். ஆனால் எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவும் கவனம், ஜாக்கிரதை இது எல்லாமே ரொம்பவும் அவசியமாக இருக்குங்க. எடுத்தோமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். தீர்க்கமாக நீங்கள் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையும்.
உங்களோட தொழிலில் ஏற்படும் அனைத்து தடைகளும் விலக முருகன் வழிபாடை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இறை அருளால் உங்களுக்கு தொழிலில் ஏற்படும் அனைத்து தடைகளும் விலக நாங்களுமே முருகன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம். நீங்கள் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் சனி வக்ர பயிற்சி இப்போ நடந்திருக்கு இல்லையா, இதன் பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற வீடியோவுமே நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பாருங்கள், பார்த்து பலன் பெறுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.